நேற்றைய போட்டி கேகேஆர் வர்சஸ் csk. csk எதிர்பார்த்த மாதிரி நம்ம எல்லாருமே ரொம்ப நாள் வெற்றியை எதிர்பார்த்தோம். அதே மாதிரி csk அணி மூன்றாவது வெற்றியை இந்த IPL சீசனில் பதிவு பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட 12வது போட்டியில். ஸோ இதை தான் csk ரசிகர்கிட்ட நம்ம வேணும். கிட்டத்தட்ட 2019லிருந்து csk அணி அந்த 150 ப்ளஸ் ஸ்கோரை வந்து எட்டவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று சாதனையை வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அது எப்படா அந்த சாதனையை வந்து முறியடிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் நேற்றைய போட்டியில் csk அணி ஆடிய ஆட்டம் ருத்ரதாண்டவம், வேற மாதிரியான ஒரு ருத்ரதாண்டவம் இருந்துச்சுங்க. ஒரே ஓவரில் மேட்சையே மாற்றிட்டாரு நம்ம குட்டி ஏபிடி வில்லியர்ஸ். ஸோ ஏன்டா கேட்சை விட்டீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாரு. இதுதாங்க ஆட்டம். இப்படியாப்பட்ட ஒரு பிளேயராங்க அன்சோல்டு பண்ணிட்டீங்க. ஸோ csk அணி ஒரு செய்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து உள்ளே கொண்டு வந்தது தாங்க csk அணி செய்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஏபிடி வில்லியர்ஸ் எப்படி ஆர்சிபி அணிக்காக கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் அற்புதமாக விளையாடினாரோ அதே மாதிரியான ஒரு இன்னிங்ஸை csk அணிக்கு டெவில் பிரேவிஸ் கண்டிப்பாக இன்னுமே வரக்கூடிய சீசனில் கொடுக்க போகிறாருங்க. csk அணி ஒரு தங்கத்தை பக்கத்தில் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 100 கிலோ தங்கம்னு பார்த்துக்கோங்களேன். அந்த 100 கிலோ தங்கத்தை வந்து நம்ம வச்சுன்னு பயன்படுத்துறதா இல்லை வச்சிக்காமல் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதா அப்படின்றத முடிவு பண்ண வேண்டியது csk அணி. கண்டிப்பாக ஒரு தங்கத்தை தான் வந்து வச்சிருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. தல தோனி அவர்களே சொல்லிட்டாரு, எங்களுக்கு இவர் கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது டெவில் பிரேவிஸை வந்து கண்டிப்பாக csk அணி இனிமே எங்கேயுமே விட போகிறது இல்லைங்க. ஸோ ஒன்லி ஒன் ஆப்ஷனாக அவர் ரிட்டர்ன் பண்ணுறதுல முக்கியமான பிளேயராக வந்து டெவில் பிரேவிஸ் வந்து இருக்க போகிறாரு. ஸோ அது வந்து கிளியராக இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்காரு. நேற்றைய போட்டியில் கேகேஆர் அணியை வைபவ் அரோரா ஓவரில் ஒரே ஓவரில் 30 ரன் அடித்தார் நம்ம குட்டி ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள். என்ன அடி என்ன அடிங்க, எப்படியாப்பட்ட ஒரு அடியை நம்ம பார்த்ததே கிடையாது. 3 சிக்ஸு 3 போருங்க, சும்மா பிரி பிரின்னு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. csk அணியின் அந்த வெற்றிக்கு பக்கத்தில் போனதுக்கு காரணமே அந்த ஒரே ஓவரில் அடித்த அந்த 30 ரன்னு தாங்க. டெவில் பிரேவிஸ் தான் அந்த வெற்றிக்கு முக்கிய முக்கிய காரணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா 53 ரன் அடித்தார் நேற்றைய போட்டியில். IPL வரலாற்றில் முதல் அரை சதத்தை csk அணிக்காக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக வேற மாதிரியான ஒரு இன்னிங்ஸை, இப்படியாப்பட்ட ஒரு இன்னிங்ஸை தாங்க இவர்கிட்ட இருந்து நாம் எதிர்பார்த்தோம். ஆர்சிபி போட்டியிலே ஜெயிச்சிருக்க வேண்டிய போட்டி. ஸோ அது வந்து அந்த இடத்துல நாம் மிஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக வந்து இனிமே இருக்கக்கூடிய 3 போட்டியில் வந்து ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நேற்றைய போட்டியில் கேகேஆர் அணியை வீழ்த்தி கேகேஆர் அணியுடைய பிளே ஆஃப் கனவுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க நம்ம csk அணி. இதுக்கு முக்கியமாக காரணமே டெவில் பிரிவிஸ் தாங்க. என்ன ஃபீல்டரு, என்ன கேட்சிங்க, என்ன பேட்டிங் ஸ்டைலு, என்ன பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. எப்படி ஏபிடி வில்லியர்ஸ் நம்ம IPLல பார்த்தோமோ அதே மாதிரி சேம் பிரிண்ட் அப்படியே அவரே மாதிரி கேட்ச்லேயே ஆகட்டும், ஃபீல்டிங்லேயே ஆகட்டும், அதே மாதிரி பேட்டிங்லேயே ஆகட்டும், ஷாட் அடிக்கிறதுலேயே ஆகட்டும், எல்லாத்துலேயுமே ஸோ அவரை உரிச்சு வச்ச மாதிரியே இருக்கார். சிஎஸ்கே உடைய நம்பிக்கை நாயகன் டெவில் பிரேவ்ஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இனிமேல் வரக்கூடிய போட்டிகளில் அடுத்த சீசன் ஆகட்டும், எல்லா சீசன்லையுமே டெவில் பிரேவ்ஸ் சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கியமான பிளேயராக, இளம் வீரராக இருக்க போகிறாரு. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவலில் அற்புதமாக வந்து தலை தோனி அவர்கள் செட் பண்ணிட்டாரு. ஒரு சில மிஸ்டேக்கு வந்து அவர் கிளியர் பண்ணிட்டாரு அப்படின்னா அடுத்து அடுத்து வரக்கூடிய சீசனில் நம்ம தலை தோனி அவர்கள் செய்யப்பட்ட ஒரு தரமான சம்பவம் என்னென்னா, ஒரு அற்புதமான பிளேயிங் லெவலை கொடுத்துட்டு போனது தான். தலை தோனி அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சுன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயிட்டுருக்கு. பட் அதெல்லாம் கிடையாது. நான் அடுத்த சீசன் கண்டிப்பாக வெற்றிகரமாக கம்பேக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான இன்னிங்ஸை வந்து தொடங்கியிருக்காரு இந்த சீசன். கண்டிப்பாக எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்க, இந்த 3 போட்டி நமக்கு அடுத்த சீசனுக்கான போட்டி அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டெவில் பிரவேசம் அற்புதமான ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருக்காரு. இளம் வீரர்கள் நிறைய பேர் நல்லா ஸ்டார்டிங் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த சீசனில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சீசனாக இருக்க போகுது. ஏன்னா கண்டிப்பாக கோப்பை அடுத்த சீசன் தூக்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் ஆட போகிறாங்க. அடுத்த சீசன் தலை தோனி அவர்கள் கோப்பை எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக அடுத்த சீசன் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க போகிறாங்க. அவர் எப்போ கோப்பை எடுக்கிறாரோ அப்போ வந்து அவருடைய ஓய்வு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. போகும்போது ஒரு வெற்றிகரமான ஒரு பயணத்தை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தலை தோனி அவர்கள் இருக்கார். கண்டிப்பாக டெவில் பிரேவ்ஸ் அதுக்கான ஒரு அதிரடியான ஆட்டத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து விளையாடுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நேற்றைய போட்டியில் டெவில் பிரேவ்ஸுடைய அற்புதமான இன்னிங்ஸ், ஒரே ஓவரில் ஆட்டத்தை மாற்றிய இன்னிங்ஸ், கேகேஆர் அணியை வெளியே அனுப்பிய சிஎஸ்கே. ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்கள் நேற்றைய போட்டியில் வந்து நம்ம சிஎஸ்கே அணி வந்து வரிசையாக வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் சலிச்சவங்க கிடையாது, ஒரு தரமான கம்பேக்கோட அடுத்த சீசன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆட்டத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது சிஎஸ்கே அணியின் வெற்றி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியை நேற்று கேகேஆர் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சம்பவம் செஞ்சு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வெற்றியை பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் சிஎஸ்கே உடைய பங்களிப்பு இன்னும் வேறு மாதிரி இருக்க போகுது. இளம் வீரர்கள் எல்லாருமே அக்ரோசமாக ஆட போகிறாங்க. ஸோ அவங்களுடைய ஆட்டத்தை பார்க்கத்தான் எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்திருக்கோம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. ஸோ நம்ம கிரிக்கெட் கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஐசிசி தொடர்களை அற்புதமாக 2 தொடர்களை வந்து வின் பண்ணியிருக்காரு. தோனிக்கு அடுத்தபடியாக T20 உலகக்கோப்பையும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியும் வெற்றி பெற்ற நம்ம இந்தியன் கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் நேற்றைய ஒரு அற்புதமான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னு தெரியல, சடனாக வந்து இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. ஸோ இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் வந்து அவர் தான் கேப்டனாக வந்து நியமிக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவர் தான் வந்து கேப்டன்ஷிப் பண்ணுறாரு, அதில் எந்த மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து பிசிசிஐ வந்து கொடுத்தாங்க. அப்படி இருந்து ரோஹித் சர்மா ஏன் சடனாக வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சார் அப்படின்றது எனக்கு தெரியல.
ஏன் அப்படின்னா பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி ஆஸ்திரேலியா நடந்தப்போ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல. பட் இருந்தாலுமே வந்து சீக்கிரமாக கம்பேக் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஐபிஎல்லையும் வந்து அற்புதமாக வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கிலாந்து தொடர் வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக செம்மையாக இருந்திருக்கும். திடீர்னு அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை வந்து அறிவிச்சிருக்காரு. அதுவும் தோனி பாணியிலேயே தோனி எப்படி அந்த 7:29 டைமுக்கு அறிவிச்சாரோ அதே டைமில் வந்து சேம் டைமில் நம்ம ரோஹித் சர்மாவும் ரிட்டையர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக இதை வந்து யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இனிமேல் ரோஹித் சர்மா இல்லாத ஒரு டெஸ்ட் அணியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த பிளேயரை வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க, யார் அவருடைய இடத்த வந்து ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். எல்லா ரசிகர்களுக்குமே இது வந்து ஷாக்கிங்கான விஷயம். தொடர்ந்து ஐபிஎல்லையும் ஓடிஐ கிரிக்கெட்லையும் வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இனிமேல் அவரை வந்து இந்தியாவுடைய T20 ODI இந்த மாதிரி தான் வந்து பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இருந்தாலையும் அவரை வந்து டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து முழுவதுமாக போயிட்டார் அப்படின்போது ரொம்ப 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 அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரோஹித் சர்மாவுடைய ஓய்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்று டெல்லி வர்சஸ் பஞ்சாப் அணி மோத போகிறாங்க. இது ரொம்ப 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 முக்கியமான போட்டிங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மேலே இடத்துக்கு போக போகிறாங்க. கண்டிப்பாக கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி அணி ஜெயித்தா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே பஞ்சாபுடைய புள்ளிப்பட்டியல் பார்த்தீங்கன்னா 15 புள்ளிகளுடன் டாப்பில் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க ஜெயிச்சா டேரெக்டாக வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை டெல்லி ஜெயிச்சாங்கன்னா குவாலிஃபை சீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இரண்டு சான்ஸ்கள் வந்து இரண்டு டீமுகள் இருக்குது. ஆனால் ரெண்டு டீமுமே வந்து ஜெயிச்சாகணுன்ற ஒரு கட்டாயத்தில் தான் ப்ளே பண்ண போகிறாங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி ரொம்ப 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 விறுவிறுப்பாக இருக்க போகுது. ஸோ கேஎல் ராகுல் அவர்களுடைய இன்னிங்ஸை வந்து இன்றைக்கி பார்க்கறதுக்கு அவ்வளோட எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத உங்களுடைய கருத்து என்னன்றதை சொல்லுங்கள். அதே மாதிரி இரண்டு டீமுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க. ஏற்கனவே டெல்லியும் தோல்வி சந்திச்சிருக்காங்க, பட் பஞ்சாப் அணி ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பாக்ட் இருக்க போகுது. ரெண்டு பேருமே ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நான் இன்றைய போட்டி அனல் பறக்க போகுது. யார் ஜெயிக்க போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். எப்படி நேற்று கேகேஆருக்கும் சிஎஸ்கே அணிக்கும் போச்சோ அதே மாதிரி ஒரு விறுவிறுப்பான ஆட்டம் இன்றைக்கி வந்து நடக்க போகுது. ஸோ இன்றைய நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிப்பாங்க, ஸோ எந்த மாதிரியான யுக்தியோட வரப்போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.